Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரவா பொங்கல் தான் பார்க்க போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியில் செய்கிற பொங்கலை விட ரவையில் பொங்கல் செஞ்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு ரவையும் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பருப்பு போட்டால் தான் நல்லா இருக்குங்க பொங்கல். தாளிக்கிறதுக்கு தேவையான மிளகு சீரகமெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இனி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு பாசிப்பருப்பை நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கண்டிப்பாக வறுத்து தான் போடணும். நம்ம பச்சரிசியில் செய்யும்போது பாசிப்பருப்பை வறுக்காமல் கூட செய்யலாங்க. ஆனால் ரவையில் செய்யும்போது கண்டிப்பாக வறுத்து தான் போடணும். நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை ரெண்டு மூணு முறை நல்லா களைஞ்சி குக்கரில் சேர்த்து ஒன்றரை கப் தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து குக்கரை மூடி நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பூ போல் வேகும். இது வேகட்டுங்க. அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு ரவையை சேர்த்து நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வறுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. திரும்ப அதே கடாயில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து அரை குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, அரை துண்டு இஞ்சி, உடச்சி வச்சு அஞ்சு பாதாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. முந்திரி பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டுங்க. அதுக்குள்ளே பருப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பூ போல் வெந்திருக்குது. இப்போ இதையே ஒரு கரண்டி வச்சு இதுலேயே மசிச்சுக்கலாங்க. மசிச்சு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மசிச்சதையும் இதை எடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா குருமிளகு சீரகம், அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி சரியாக இருக்குது பாருங்கள். இதில் தண்ணியே கிடையாது. இப்போ நம்ம ஒரு கப் ரவைக்கு மூன்றரை கப் தண்ணியை நான் பக்கத்தில் கொதிக்க வச்சு வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது லேசாக கொதிக்கும் போதே நம்ம ரவை சேர்த்தணுங்க. பாருங்கள், லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து வீடியோ எடுக்கணும், அதனால் ஒரு கையில் ரவை போடுறேன். நீங்கள் வந்து ஒரு கையில் ரவையை போட்டுகிட்டே இன்னொரு கையில் கிளறிக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். உள்ளே பருப்பு இருக்குங்க, அதனால் கட்டி தட்டிடும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துறேன் பாருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் ரவை போடணுங்க. பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், அட்டகாசமான ரவா பொங்கல் தயாராகிடுச்சு. இதைய ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரவா பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.